ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக அறுபத்து ஒன்பதாவது சங்கீதம் முதலாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தேவனே என்னை இரட்சியும், வெள்ளங்கள் என் ஆத்துமாமட்டும் பெருகி வருகிறது.
மிகப்பெரிய பிரச்சனையில் அகப்பட்டிருந்த தாவீது கர்த்தரை நோக்கி விடுதலைக்காக ஏறெடுத்த விண்ணப்பமாக இந்த வசனம் காணப்படுகிறது. அவர் தன்னுடைய நிலையை குறித்து சொல்லுகிற போது, வெள்ளங்கள் என் ஆத்துமா மட்டும் பெருகி வருகிறது என்று விவரிக்கிறார். வெள்ளங்கள் என்கிறது வேதாகமத்திலே பலவிதமான பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் காட்டுகிறது. அவர் சொல்லுகிற போது என் ஆத்துமா மட்டும் பெருகி வருகிறது என்று சொல்லுகிறார். ஆத்துமா மட்டும் பெருகி வருகிற பிரச்சனைகள் என்று வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகளின் பொருள் மரணத்துக்கு ஏதுவான பிரச்சனைகள் என்பது. ஆகவே தாவீதுக்கு ஜீவனுக்கு மோசம் உண்டாக்குகிற அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் பெருகி அவருடைய வாழ்க்கையை மூடி போடுகிற அளவுக்கு வந்தது. அவருடைய எதிர்காலத்தை குறித்து ஒரு கேள்விக்குறியோடு பிரச்சனைகள் அவரை சூழ்ந்து நின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார், தேவனே என்னை ரட்சியும் என்று. அவருடைய இந்த விண்ணப்பத்திற்கு என்ன பதில் கிடைத்தது என்பதையும் இதே சங்கீதத்திலே முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே சொல்லுகிறார், கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார், கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் புறக்கணியார். அவர் உறுதியாக சொல்லுகிறார், கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார். தாவீதினுடைய விண்ணப்பத்தை கேட்டு அவனை விடுதலையாக்கின கர்த்தர் இந்த காலை வேளையிலே நம்மையும் விடுதலையாக்குகிறதற்கு உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் சூழ்நிலை, உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது ஆத்துமா மட்டும் பெருகி உங்களுடைய எதிர்காலத்தையே இருட்டடிப்பு செய்கிறதாக காணப்பட்டாலும், எதிர்காலமே இல்லை என்கிற சூழ்நிலை வந்தாலும், எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறவர், தாவீதை ரட்சித்தவர் உங்களையும் ரட்சிக்கிறதற்கு உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய கரத்திலே உங்கள் பிரச்சனைகளை கொடுங்கள். ஆண்டவரே, இதை உம்மிடத்துல நான் ஒப்படைக்கிறேன், என்னால முடியாது, எனக்கு ஏதாகிலும் ஒரு உதவி செய்து என்னை காப்பாற்றும் என்று கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுங்கள். தேவ கரத்திலே தேவ கரத்திலே ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒன்றும் தவறி போனதில்லை, ஒன்றும் தோற்று போனதில்லை, உங்கள் காரியமும் தோற்று போக போகிறதில்லை. கர்த்தர் அற்புதங்களை செய்வார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்.
தாவீதை வெள்ளங்கள் பெருகி வருகிறது போன்ற பிரச்சனையின் நடுவிலிருந்து ரட்சித்து பாதுகாத்த கர்த்தர் எங்களையும் இந்த காலை வேளையில உம்முடைய வார்த்தைகளை கொண்டு சந்தித்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நீர் எங்கள் விண்ணப்பத்தை கேட்டு அவைகளுக்கு முடிவுண்டு பண்ண வல்லமையுள்ளவராய் இருக்கிறபடியினால் அவைகளை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதங்களை செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.